ஆக்சுவலாக நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி தான் நண்பர்களே போக போகிறோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ரீல் ஒன்று வாங்கினோம், அதாவது சென்னையில் பர்ச்சேஸ் பண்ணோம். இதில் வந்து நரம்பு சுத்தா நரம்பு சுற்றி இருந்தாங்க, அது வந்து பின்னல் விழுந்துருச்சு. ஸோ வந்து நம்ம இதை வந்து கன்னியாகுமரியில் ஒரு ஷாப்பில் கேட்டோம், ஆன்லைனில் பார்த்து கொண்டு வாங்க நரம்பு சுற்றி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க நம்ம தளவாட ஜாமான்கள் ஃபுல்லாக. அதாவது வார வாரம் நாங்கள் போய் ஃபிஷ்ஷிங் சும்மா ஹாபிக்கு ஒரு பொழுதுபோக்குக்கு வந்து நம்ம போய் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். சில பல காரணனால நம்மளால் பிடிக்க முடியல. பாருங்க என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒரு ஒரு பொம்மை வந்து ஒரு ஒரு மீன் மாட்டோம். ஆனால் இது என்ன மீனே மாட்டோம்?
கணவாய்.
கணவாய் மீன்.
கணவாய்க்கு உள்ளது இது பூரா.
இது ஃபுல்லாக கணவாய்க்கு உள்ளது. இது தவளை பொம்மை, விரால் மாட்டோம்.
விரால்.
இதில் இதுவும் விரால் தான், இதுவும் விரால்.
இதுவும் விரால்.
இது
இது கூனி சோப்பு எல்லா மீன் மட்டும்.
எல்லா மீனும் மாட்டோம். ஆல் மிக்சிங். அதாவது இது பார்த்தீங்கன்னா ராட்டு மணிக்கு இருக்கும் ராட்டு. இதை சாப்பிட்றதுக்காண்டி பெரிய மீன் ஓடி வரும். ஓடி வரும்போது இந்த இதில் மாட்டிக்கிறோம். இது
இது கம்மாயில் கட்லா கண்டை.
கண்டை மாட்டுறது,
கம்மாயில் கட்லா கண்டை சிலேப்பி இதெல்லாம் மட்டும்.
ஸ்லேவி மாட்டு. இது வந்து வெயிட்டு குண்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த குண்டு வந்து இப்போ மாடலாக இந்த மாதிரி மாடல் போட்டிருக்காங்க. அதான் உள்ளே பாருங்கள் எவ்வளோ கனமாக இருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒரு ஒரு மீனுக்கும் ஒரு ஒரு முள் நம்பர் சைஸ் இருக்குது. ஒன்றா நம்பர் ரெண்டாம் நம்பர் அப்படின்னு. நம்மகிட்ட இன்னொரு ஒரு ரீல் இருக்குது. வந்து நம்ம மெட்ராஸில் பர்ச்சேஸ் பண்ணது, அதுவுமே மெட்ராஸில் தான் பர்ச்சேஸ் பண்ணது. இது ரொம்ப நாள் யூஸ் பண்ணாதனால வந்து அழுக்காக இருக்குது, தூசியாக இருக்குது. அதுதான் நான் இப்போ தொடச்சிக்கு இருக்கேன். இந்த இதில் வந்து இதுவும் ஃபால்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா ரீல் சுற்றினோம்னா ரிவர்ஸில் சுற்றுது, என்ன காரணம் தெரியல. இதையும் கொண்டு போய் கலட்டி கொண்டு போய் சர்வீஸ் பார்த்துட்டு வர போகிறோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ராடு இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ மீனை தூக்கலாம் அந்த மாதிரி ஐட்டம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து கிலோ மீனை தூக்கலாம். அதாவது கடலில் யூஸ் பண்ணுறதுக்கு இது. இது வந்து சும்மா நம்ம கம்மாக்கரை அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு இது நம்ம வந்து டெக்கத்லானில் வாங்கினோம். ஆயிரத்தி எண்ணூறுவாயோ ரெண்டாயிரத்தி இரநூறுவாயோ சம்திங், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. வந்து இளமந்துறை அப்படின்ற ஒரு ஹார்பர் ஏரியாவுக்கு போய்க்கிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மழை வேறு பெஞ்சிக்கு இருக்குது, புயல் சின்ன வேறு சொல்லியிருந்துருக்காங்க. எப்படி பச்சை பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பூத்துறைன்ற ஒரு ஹார்பர் ஏரியாவில் தான் இருக்கோம். அதை வந்து பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்கு ஆள் வரேன்னு இருக்காங்க. இங்கேருந்து இளமந்துறை அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு போகிறோம். ஒரு பயங்கரமான ஒரு ஹார்பர் ஏரியா. அங்கே போய் நம்ம ட்ராக்கிள்ஸ் கடை பார்க்க போகிறோம்.
ஃபைனலாக நம்ம ஷாப்புக்கு ரீச் ஆயாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணது வந்து டெபெல் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி பிராண்டு, அது அண்ணன் எடுத்து காட்டிக்கிருக்காரு. இதுலேயே சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி அந்த நரம்பு சுற்றுவோம்ல, அந்த four thousand metre six thousand metre அந்த மாதிரி ரீல் இருக்குது. எல்லாமே காட்டிக்கிருக்காரு அண்ணே. நான் இங்கிட்டு வீடியோ எடுத்துக்கிருக்கேன். இங்கே பாருங்கள், ராட்ஸை பாருங்கள், nine feet ten feet up to twelve feet வரைக்கும் அண்ணன்ட்ட இருக்குது. நமக்கு ஏற்ற பட்ஜெட்டில் நமக்கு அதாவது டூ தௌசண்ட் வேணும்னாலும் ராட்ஸ் இருக்குது, சிக்ஸ் ஹண்ட்ரட் வேணாலும் ராட்ஸ் இருக்குது. அண்ணன்ட்ட பார்த்தீங்கன்னா LURES இருக்குது, சபிக்கீஸ் இருக்குது, அனைத்து விதமான ஃபிஷ்ஷிங் எக்யூப்மெண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரிக்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷிங் ராட் வைக்கிற பேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து அசசரிஸ், அந்த சிஸ்ஸர்ஸு, அதாவது மீன் பிடிச்சிட்டோம்னா அந்த மீனை வெட்டி விடுறதுக்கான சிஸ்ஸர்ஸு அனைத்துமே அண்ணன்ட்ட இருக்குது. அண்ணனோட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
பன்னெண்டு
பன்னெண்டு கிலோ,
பன்னெண்டு கிலோ.
பன்னெண்டு கிலோ.
இது வந்து பதினாலு, இது பதினாலு கிலோ.
பதினாலு கிலோ. இது ப்ரைஸ்னே?
ஆயிரத்தி எண்ணூற்றம்பது.
ம்.
எங்கேயும் வந்துடும். செம்பல்லிக்கு செப்பல்லி இருக்கு இல்லையா?
இதே நடு கடல்ல கப்பல்ல போகிறவங்களுக்கு சரியா இருக்கு, கரையில் இருக்கிறவங்களுக்கு சரி.
இல்லை இல்லை, கரையில் செம்பல்லி ஹமூர் அதுக்கெல்லாம் பக்கா சூப்பர் தானே.
ஆமாம், நல்லா இருக்கும்.
கரையில் அடிக்கும், கன்ஃபார்மாக அடிக்கும்.
கரையில் அடிக்கும். இந்த குண்டு இந்த குண்டானா?
ஆ, இந்த குண்டு
இதுலேயே மீன் இல்லாமல் இப்படி ஒரு கம்பி மாதிரி வரும். செவ்வ சைஸில் இன்னும் கொஞ்சம் நீளம் அந்த சைஸ் இருக்கும். செவ்வ சைஸாக இதே மாதிரி சபிக்குங்கிட்டு இந்த மாதிரி இருக்கும்.
silver colour G T bullet. G T புல்லட்டில் அந்த
ஆ ஜி ஆ இது இது பாறைக்கு தானே?
இது பெரிய பாறைக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். பெரிய பாறைக்கு செம்பல்லிக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம்.
பெரிய பாறைக்கு எல்லா சைஸும் ரைட்டு.
நல்லா ஸ்பீடாக சுற்றினீங்கன்னா பாறைக்கு மேலே வந்துடும்.
ஆ ஆ
கொஞ்சம் நல்லா ஸ்லோவாக சுற்றிங்கன்னா செம்பல்லிக்கு போயிடும், நல்லா கீழே போயிடும்.
கீழே தரைக்கீழே போயிடும்.
ஆமாம், அப்போ செம்பல்லி அடிக்கும், மேலே வந்தாச்சுன்னா பாறை அடிக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் இது.
பாறை அடிக்கும். ஆ பாறை அடிக்கும். பாறை நிறையா யூஸ் பண்ணுறாங்க ராமேஸ்வரத்தில்.
ஆமாம் ஆமாம், இது நல்லா மூவிங் இங்கே. இது வந்து பாப்பர் தெரியும் இல்லையா? ஸோ சின்ன பாறைக்கு வெட்டி வெட்டி இழுத்தா போதும், பட்டார் பட்டார்னு அடிக்கும், உடனே அடிக்கும்.
ஆ பிசு பிசுன்னு தண்ணி அடிக்கும், உடனே வந்துடும். இது இந்த முள்ளு புடுங்கிறதா அந்த அதை?
இல்லை இல்லை, தாராளமாக அடிக்கலாம். நாங்கள் எல்லாம் எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியாண்ணே?
நல்லா நல்லா இருக்கும். இனி ஒரு ஐட்டம் காமிக்கிறேன். இது இங்கே நல்லா மீன் அடிச்சிட்டு இருக்கு இந்த ஊரில், நல்லா அடிச்சிட்டு இருக்கு.
நல்லா அடிக்கும்.
கேப்ரின்னு சொல்லுவாங்க, கேப்ரி ஃபிஃப்டி லுக்கானா.
ஃபிஷ் ட்ராக்கிள்ஸ்லாம் வாங்கிட்டு இப்போ நம்ம நாகர்கோயில் பஸ்ஸுக்கு போய்க்கிருக்கோம். களியங்காவலையில் ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நாகர்கோயில் நாகர்கோயில் டு மதுரை கிளம்பி போயிடுவோம். பஸ் நான் மதுரைக்கு போயிட்டு என்னென்ன ஜாமான் வாங்கணுன்றதை வீடியோவில் போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மணி நாலரை மணி ஆச்சு. ஸோ நம்மளால் வீடியோ எடுக்க முடியல, மழை வேறு பெஞ்சிக்கு இருக்குது. காலகாலத்தில் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறி கிளம்பியாச்சு நண்பர்களே. இப்போ கிளம்பி பஸ்ஸில் தான் போய்க்கிருக்கோம். சரியான கிளைமேட்டாக இருக்குது. மழை வர்ற மாதிரி இருக்குது, அடித்து ஊற்றுற மாதிரி இருக்குது, ஆனால் ஊற்றவும் மாட்டேங்குது. வெயில் வெயிலுன்றதே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுதுன்னு நினைக்கிறேன். செடி கொடி எல்லாமே பச்சை பசேன்னு இருக்குது. அதுவும் இல்லாமல் எல்லாமே ஈரத்தோடு இருக்குது பாருங்க. மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது அண்ணன்ட்ட வந்து ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு six hundred rupees seven hundred rupees less பண்ணி கொடுத்தாரு. சுமார் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஜாமான் வாங்கினோம். நான் கடை அட்ரஸ், லொக்கேஷன் மற்றும் அவருடைய ஃபோன் நம்பர் அனைத்தையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது அண்ணன்ட்ட வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பார்த்துக்கோங்க மக்களே. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாகர்கோவில் ரீச் ஆயிடுச்சு. நாகர்கோயிலேருந்து மதுரை பஸ் ஏறி கிளம்பி வரப்போகிறோம்.